நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, கடந்த நவம்பர் பத்தாம் தேதி டெல்லியில் நடந்த கொடூர கார் குண்டுவெடிப்பு சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்தையும் தேச மக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இதுவரை நடந்த பயங்கரவாத தாக்குதல்களை போன்று இந்த ஒரு தாக்குதல் கொடூரமாக நடத்தப்பட்டிருக்கிறது. பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட அந்த கொடூர தாக்குதல். இந்த கொடூர தாக்குதலில் பதிமூணு அப்பாவிகள் அநியாயமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். கொல்லப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட அந்த பதிமூன்று அப்பாவிகளில் இரண்டு முஸ்லிம்கள். முஹசின் மாலிக் என்ற ரிக்ஷா ஓட்டி, அதாவது ரிக்ஷா ஓட்டி பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி, ஒரு முஸ்லீம் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார், உயிரிழந்திருக்கிறார். அதே போன்று முகமது ஜுமான் என்று சொல்லப்படுகிற ஒரு முஸ்லீமும் இந்த கொடூர பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலிலே, கார் குண்டுவெடிப்பு தாக்குதலிலே கொல்லப்பட்டிருக்கிறார். நாட்டின் தலைநகரான டெல்லி, டெல்லியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதியான செங்கோட்டை. செங்கோட்டை வரலாற்று சிறப்புமிக்க, அதாவது இந்தியாவுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய வரலாற்று சிவ சிறப்புமிக்க ஒரு புகழுக்குரிய இடம்தான் டெல்லி செங்கோட்டை. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்போதிலிருந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி எட்டு வரை கட்டி முடிக்கப்பட்ட செங்கோட்டை. இந்த செங்கோட்டையை கட்டியது யார்? செங்கோட்டை அரண்மனையை கட்டியவர் மன்னர் ஷாஜஹான் அவர்கள். முஸ்லிம் மன்னர் கட்டிய ஒரு அரண்மனை, ஒரு பேலஸ் தான் செங்கோட்டை என்ற அந்த பேலஸ். எட்டு ஆண்டுகள் ஒம்பது ஆண்டுகள் கட்டப்பட்டு இன்று உலக அளவில் ஆச்சரியமான, பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், ஒரு முக்கியமான நாட்டின் தலைநகர் டெல்லியில் அமைந்திருக்கக்கூடிய செங்கோட்டை கட்டணம். அந்த செங்கோட்டைக்கு அருகில் நடந்த மிக மோசமான ஒரு குண்டுவெடிப்பு. இதில் பதிமூணு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த பதிமூணு அப்பாவி பொதுமக்களில் இரண்டு முஸ்லிம்களும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள்.
இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள், பயங்கரவாதிகள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இந்த செயலை செய்தவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனையே வழங்கப்பட வேண்டும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த செயல் நாட்டு மக்கள் அனைவராலும் வன்மையாக கண்டிக்கப்பட்ட ஒரு செயல், கண்டனத்துக்குரிய ஒரு செயல். உயிரிழந்த அந்த அப்பாவி பொதுமக்கள் பதிமூன்று நபர்களுக்கும் நாம் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். படுகாயமடைந்த அப்பாவி பொதுமக்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காயமடைந்த அவர்களெல்லாம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள அந்த படுகாயத்திலிருந்து, பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு எல்லாம் வல்ல ஏக இறைவனான அல்லாஹ்விடத்திலே நாம் மனமுருகி பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் யார், இதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார் என்று கடந்த சில தினங்களாக மீடியாக்களிலே சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீரைச் சேர்ந்த டாக்டர் முகமது உமர் என்ற ஒருவர்தான் இதற்கு மூளையாக செயல்பட்டதாகவும் அவர்தான் இந்த தாக்குதலை திட்டமிட்டு நடத்தினார் என்றும் மீடியாக்களிலே செய்திகள் வருகிறது. நம் நாட்டு உளவுத்துறையும் நம் நாட்டு அரசும் இந்த தகவலை நமக்கு சொல்லியிருக்கிறது. இந்த தாக்குதல் வழக்கு, அதாவது கடந்த பத்தாம் தேதி டெல்லி செங்கோட்டைக்கு அருகில் நடந்த கார் குண்டுவெடிப்பு வழக்கை என்ஐஏ விசாரித்து கொண்டிருக்கிறது, என்எஸ்ஜி விசாரித்து கொண்டிருக்கிறது. நாட்டின் மிகச்சிறந்த துறைகளான பாதுகாப்பு துறைகளான உளவுத்துறையான என்ஐஏ, என்எஸ்ஜி, அதாவது இத்தனை உளவுத்துறைகள் இருந்திருந்தும் இது போன்ற சம்பவங்கள் நாட்டில் அடுத்தடுத்து நடக்கிறது என்று சொன்னால் நம் நாட்டு உளவுத்துறை, நம் நாட்டு பாதுகாப்புத்துறை செயலிழந்து விட்டதா அல்லது அவர்கள் கடமையிலிருந்து தவறிவிட்டார்களா என்று நாட்டு மக்கள் சந்தேகப்படுகிற அளவுக்கு இந்த சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காஷ்மீர் பஹல்காமில் நடந்த அந்த படுகொலை, அந்த சம்பவத்தை எல்லோருமே கண்டித்தார்கள். அந்த சம்பவத்தை நினைத்து நாட்டு மக்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு அதிர்ச்சி, பெஹல்காமில் நடந்த அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள மீள முடியாத நிலையில் இருக்கும் பொழுது மற்றொரு அகி அதிர்ச்சி சம்பவமான இந்த டெல்லி கார் வெடி கார் குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்திருக்கிறது, நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.
இதில் டாக்டர் முகமது உமர் என்ற காஷ்மீரைச் சேர்ந்த ஒருவர் இதற்கு முக்கிய குற்றவாளி என்று சொல்லப்படுகிறது. அதேபோன்று காஷ்மீரைச் சேர்ந்த டாக்டர் முசம்மில் என்ற ஒருவரும் இதில் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஊபி லக்னோவைச் சேர்ந்த ஒரு பெண் மருத்துவர் டாக்டர் ஷாஹின் என்ற பெண் மருத்துவர் இதற்கு மூளையாக செயல்பட்டதாகவும், அவர்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அமைப்புல சம்பந்தப்பட்டவர்கள், இவர்கள் இதில் சம்மந்தப்பட்டு தான் இந்த செயலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. இவர்கள் உண்மையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தால் இவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் உண்மையில் இவர்கள் குற்றவாளிகளா அல்லது இந்த குற்றத்துக்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார், இதற்கு யார் காரணம் என்பதை முறையாக புலன் விசாரணை செய்வது நம் நாட்டு அரசுடைய உளவுத்துறையுடைய கடமையாக இருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது. அப்படி செய்யக்கூடிய நபர்கள், பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் பல வருடங்களாக நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். நம்மை தவறாக சிலர் சித்தரித்தாலும் கூட இஸ்லாம் என்பது தூய இறைவன் அல்லாஹ்வுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த தூய இஸ்லாம் பயங்கரவாத தீவிரவாதத்துக்கு எதிரானது. தீவிரவாத செயலை யார் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அதைத்தான் உலக உலகத்தில் வாழுகிற உண்மையான முஸ்லிம்களும் சொல்லுகிறார்கள், நம் நாட்டு மக்களும் சொல்லுகிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட நபர்களை பற்றி நம் நாட்டு காவல்துறை, உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய சில தகவல்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு நமக்கு மட்டுமல்ல பெரும்பாலான மக்களுக்கு வலுத்த சந்தேகம் ஏற்படுகிறது. நேற்றைய தினத்தில் கூட சமூக வலைத்தளத்தில் வந்த ஒரு செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதாவது கர்நாடக மாநில முதலமைச்சரினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒருவர் இந்த குண்டு வெடிப்புக்கு பாஜகவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, ஏன்னா பாஜக வந்து ஒரு மதவாத கட்சி, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு மதவாத கும்பல்கள். இந்த பீகாரில் நடந்த, அதாவது பீகாரில் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாகவே எஸ்ஐஆர் என்ற சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கையின் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள், பீகார் மாநில வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிலே தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான வாக்கு, அதாவது நீக்கப்பட்ட வாக்காளர்களில் அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமாக நீக்கப்பட்ட அந்த வாக்காளர்களில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் முஸ்லிம்கள் என்று சொல்லப்படுகிறது.
சம்பந்தமில்லாத நபர்களெல்லாம் வாக்காளர் பட்டியல்களில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற குளறுபடிகள், பாஜக செய்த குளறுபடிகள், தேர்தல் கமிஷன் செய்த குளறுபடிகள் எல்லாம் நாட்டில் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் பாஜக அதன் மீது ஒரு குற்றச்சாட்டு எழுகிறதோ, பாஜகவின் நடவடிக்கைக்கு எதிராக எதிர்க்கட்சிகளும் நாட்டில் உள்ள, அதாவது பாஜகவுக்கு ஆதரவாக இல்லாத பொதுமக்களும் எப்பொழுதெல்லாம் பாஜகவுக்கு எதிராக ஒரு கருத்து நிலவி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இது மாதிரியான தாக்குதல்கள், அட்டாக் நாட்டில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை வைத்து கர்நாடக மாநில முதல்வரின் ஆலோசகர் சொல்லுகிறார், இந்த குண்டு கார் குண்டு வெடிப்புக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, பாஜக இதில் சம்பந்தப்பட வாய்ப்பு இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் இதில் சம்பந்தப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த சந்தேகம் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. அதாவது பாஜக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இன்று வரை மூணு முறை ஆட்சி அமைத்திருக்கிறார்கள், ஜெயித்திருக்கிறார்கள். ஜெயித்து ஆட்சி அமைத்து மூன்று முறை ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அப்போ மூன்று முறை ஜெயித்து எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள், எந்த வழிமுறையை பின்பற்றி ஆட்சியை பிடித்தார்கள் என்ற வரலாறுகள் எல்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும், எப்படி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் என்று. ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெல்லியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த பத்தாம் தேதி நடந்த கார் குண்டுவெடிப்பு, சில மாதங்களுக்கு முன்பு காஷ்மீர் பஹல்காமில் நடந்த அந்த தீவிரவாதிகள் நடத்திய பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல், அதாவது இது வரைக்கும் மொத்தம் முப்பத்தி மூணு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு தாக்குதல்கள் நாட்டின் மீது, நாட்டு மக்களின் மீது நடத்தப்பட்டு இருக்கிறது. இதற்கு பின்னணியில் இந்த சங் பரிவார்கள் இருப்பார்கள், இவர்கள்தான் செய்திருக்கிறார்கள் என்ற சந்தேகம் பல மக்களுக்கு இருக்கிறது. காரணம், கடந்த காலத்தில் மாலேகானில் இருந்து எத்தனை இடங்களில் இந்த சங் பரிவார் கும்பல்கள் குண்டுகள் வைத்தார்கள், கைது செய்யப்பட்டார்கள். அதாவது இந்த சங் பரிவார் பயங்கரவாதிகள் வைத்த குண்டு வெடிப்புகளில் எல்லாம் முதலில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டது முஸ்லிம்கள், வழக்கு பதிவு செய்யப்பட்டது முஸ்லிம்கள் மீது. பிறகு ஏடிஎஸ் முறையாக விசாரித்த பிறகுதான் இவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டவர்களும் சந்தேகிக்கப்பட்டவர்கள். இந்த தாக்குதல்களுக்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்கள் இருப்பார்கள் என்ற சந்தேகம் பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிறது. ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுதுதான் இந்த சம்பவம், அதாவது பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு பிரச்சனைகள் நடக்கும் பொழுதுதான் இது மாதிரியான தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் நடந்தது நடந்து கொண்டு இருக்கிறது. இதை பார்க்கும்போது பல சந்தேகங்கள் எழுப்புவது நியாயமான மக்களின் சந்தேகம், பொதுவானவர்களின் ஒரு சில நியாயமான மீடியாக்களின் சந்தேகங்கள் நியாயமானது.
ஆனால் பெரும்பாலான மீடியாக்கள் பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். அதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இருக்கிறார்களே, இவர்களை பற்றி வரக்கூடிய, அதாவது இந்த மீடியாக்களில் வரக்கூடிய செய்திகளும் அரசு சொன்ன சில தகவல்கள் தான் மீடியாக்களில் செய்திகளாக வருகிறது, இவர்களை பற்றிய விவரங்கள். அப்போ இவர்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த குற்றம் சுமத்தப்பட்ட டாக்டர் முகமது உமர், டாக்டர் முசம்மில், இன்னும் ஒரு சில பேருடைய பெயர்கள்லாம் சொல்கிறாங்க. இவர்கள்லாம் மருத்துவர்கள். இவங்கெல்லாம் படித்தது எங்கன்னு பார்த்தா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அல்ஃபலா யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுகிற அந்த அல்ஃபலா மருத்துவக் கல்லூரியில் படித்து அந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தில் உள்ள மருத்துவமனையில், அந்த பல்கலைக்கழக மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில் இவர்கள் ஆசிரியர்களாக, பேராசிரியர்களாக பணியாற்றுகிறார்கள், மருத்துவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ மருத்துவர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் ஒருத்தன் கஷ்டப்பட்டு படித்து எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகுறான், அல்லது பிடிஎஸ் பல் மருத்துவராகிறான், பொது மருத்துவராகிறான், அல்லது அதுக்கு மேலாக எம்டி, எம்எஸ் போன்ற மருத்துவ படிப்பு படிக்கிறான்னு சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மருத்துவ படிப்புங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா உயிரை காப்பாற்றக்கூடிய, நாட்டு மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு, உயிருக்கு போராடுகிற மனித உயிர்களை காப்பாற்றுவதற்கு தான் ஒருத்தன் மருத்துவராக வர்றான். அப்போ மருத்துவம், மனித உயிர்களின் முக்கியத்துவம் தெரிந்த மருத்துவர்களே இது மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களா? அப்படி இவர்கள் இந்த மாதிரி பயங்கரவாத நடவடிக்கைகள் பின்னணியை கொண்டவர்களாக இருந்தால் ஏன் இவர்கள் முன்கூட்டியே கைது செய்யப்படவில்லை? பல சந்தேகங்கள் இருக்கிறது. இந்த சம்பந்தப்பட்ட நபர்களில் இருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு துருக்கிக்கு போனாங்க, துருக்கியில் போய் தான் இந்த சதித்திட்டத்தை தீட்டுனாங்க என்றெல்லாம் நம் நாட்டு அரசு துறைகளாலும் காவல்துறை உளவுத்துறையாலும் சொல்லப்படுகிறது. மீடியாவிலும் இந்த செய்திகள் வந்திருக்கிறது. அப்போ துருக்கியில் போய் இந்தியாவை சார்ந்த ஒருத்தன், அவன் எந்த மாநிலத்தை சார்ந்தவனாக இருக்கலாம், வெளிநாட்டில் போய் தீவிரவாதத்தை செய்கிறதுக்கு திட்டமிடுறான்னு சொன்னால் அந்த தகவல் வந்து ஏன் உளவுத்துறைக்கு முன்கூட்டியே தெரியலை? நம் நாட்டில் இருக்கக்கூடிய திறமை வாய்ந்த உளவுத்துறைகளில் ஒரு உளவுத்துறை ரா என்று சொல்லப்படுகிற உளவு அமைப்பு. அந்த ரா டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு ஒர்க்கு, வேலை என்ன, பணி என்னன்னு சொன்னால், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தீவிரவாத அச்சுறுத்தல்களை கண்காணித்து அதை முறியடிப்பது தான் ரா டிபார்ட்மெண்ட்டுடைய வேலை. நம் எல்லோருக்குமே தெரியும். அப்போ ரா டிபார்ட்மெண்ட்டுக்கு இது ஏன் தெரியாமல் போச்சு? உளவுத்துறை இவர்களை ஏன் கண்காணிக்கவில்லை? அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துருக்கியில் போய் துருக்கியில் உள்ள சில பயங்கரவாத, அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சில பயங்கரவாத கும்பல்களோடு இவர்கள் தொடர்பில் இருந்தாங்கன்னு சொன்னால் முன்கூட்டியே இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், இவர்களை கைது செய்திருக்க வேண்டும். இவர்களுடைய திட்டத்தை முறியடித்திருந்தால் அப்போ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்காது. உண்மையில் இவர்கள் குற்றவாளிகள் தானா என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. அப்போ இதுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை நாம் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது அரசுடைய கடமையாக இருக்கிறது. இந்த தாக்குதல் நடைபெறும் பொழுது அமித்ஷா அவர்கள், நாட்டின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் ரகசியமாக சென்றார் என்று சில தகவல் இருக்கிறது. அவர் சில அதிகாரிகளை ரகசியமாக சந்தித்தார். அவர் செல்லும் பொழுது சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் ஆஃப் செய்யப்பட்டது. அவர் லிஃப்டில் போகும்போது கூட சிசிடிவி, அந்த லிஃப்டில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா உட்பட எல்லாம் ஆஃப் செய்யப்பட்டது என்று சில தகவல்கள் வருகிறது. எதற்காக ரகசியமாக அமித்ஷாவுடைய கார் அந்த இடத்துக்கு போனது, ஏன் அவர் ரகசியமாக சிலரை சந்தித்தார் என்றெல்லாம் சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கு எந்த பதிலும் இல்லை. இந்த கார் வெடித்து சிதறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் அந்த இடத்தில் நின்றதாக சொல்லப்படுகிறது. டெல்லி செங்கோட்டை அந்த ஏரியா எப்படிப்பட்டதுங்கிறது டெல்லிக்கு போனவங்களுக்கு தெரியும். மிக முக்கியமான ஒரு ஏரியா, நாட்டின் முக்கியமான ஒரு இடம் செங்கோட்டை. மிக முக்கியமான ஒரு ஏரியா, பரபரப்பான அந்த மாலை நேரத்தில் பரபரப்பாக மக்கள் கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த நெருக்கடியான, அதாவது அதிகமான போக்குவரத்து மக்கள் கூட்டம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி. நாட்டின் தலைநகர் டெல்லி, இந்தியா கேட்டு, செங்கோட்டை, பார்லிமெண்ட், இதெல்லாம் பாதுகாப்பு மிகுந்த ஒரு பகுதி, ஒரு ஏரியா. இதை கண்காணிக்கிறதுக்கு காவல்துறை, காவல்துறையுடைய சோதனை சாவடி, செக் போஸ்ட் எல்லாமே அதில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்காணிப்பு, காவல்துறையினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே தான் இதெல்லாம் இருக்கிறது. மூணு மணி நேரம் ஒரு இடத்துல கார் ஒன்று சம்மந்தம் இல்லாமல் வந்து நிற்கிதுன்னு சொன்னால் எதுக்காக நிற்கிது, ஏன் நிற்கிதுன்னு சொல்லி விசாரிக்க வேணாமா? அப்போ அந்த காரை ஓட்டிக்கிட்டு வந்தவன் யார், எதுக்காக ஓட்டிகிட்டு வந்து ஒரு, அதாவது ஒரு இடத்துக்கு ஒரு கார் வருது, ஃபோர் வீலர் வருதுன்னு சொன்னால் ஏதாவது தேவையை வச்சு தான் வரும். கார் நிப்பாட்டுற, அதாவது பார்க்கிங் பண்ணுற இடத்துல எத்தனை மணி நேரம் நின்றுருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. பார்க்கிங் இல்லாத ஒரு இடத்துல மூணு மணி நேரம் கார் நின்றுச்சுன்னு சொன்னால் அந்த காரை செக் பண்ண வேண்டியது, அதுக்குள்ளே இருந்தது யாருன்னு விசாரிக்க வேண்டியது. ஏன்னா முக்கியமான இடத்துல வந்து நிற்கிது. திரும்ப அதாவது இது வந்து இது மாதிரி சம்பவம் இன்னைக்கு ஒரு நாள், அன்னைக்கு ஒரு நாள் நடந்த சம்பவம் கிடையாது. அது மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அடுத்தடுத்து நாட்டில் குண்டு வெடிப்புகள் இந்தியாவில் பல மாநிலங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறது. முப்பத்தி மூணு குண்டு வெடிப்பு ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்த நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் முப்பத்தி மூணு சம்பவங்கள், பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கிறது. அப்போ இதை கண்காணிக்க வேண்டியது உளவுத்துறையுடைய, காவல்துறையுடைய வேலை.
யார் இந்த செயலை செய்திருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இந்த கார் குண்டு வெடிப்பு சந் சம்பவத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது. நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டியது, உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியது, இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை புலன் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசுடைய கடமை, நாட்டின் உளவுத்துறை காவல்துறையினுடைய கடமை. இதை நாம் நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அப்பாவிகள் தண்டிக்கப்படுவதும் குற்றவாளிகள் தப்பி தப்பிப்பதும் நாட்டின் மீது சட்டத்தின் மீது இழைக்கப்படக்கூடிய ஒரு அநீதி என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த தாக்குதலுக்கு யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இப்போ படுகொலை செய்யப்பட்ட பதிமூணு நபர்களுக்காக நாம் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காயமடைந்தவர்கள் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து அவர்களை அல்லாஹ் நிவாரணத்தை கொடுத்து அவர்களை மீண்டு வர வைக்க உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.